திரு ஜெயபிரகாஷ் காந்திட்டு கேட்டேன், இரண்டு அட்மினிஸ்ட்ரேஷன் அப்படிங்கிறதா பார்ப்பாங்களா? இப்போ துணைவேந்தர்கள் முக்கியமாக நீங்கள் பொறுப்பில் இருக்கக்கூடியவர்கள், அவர்கள் இதை எப்படி எதிர்கொள்ள வேண்டியிருக்கும்? ஒரு பக்கம் இப்போ தான் முதலமைச்சர் ஒரு மாநாட்டை நடத்தி அறிவுரைகள் சொல்லியிருக்காரு, அறிவியலுக்கு புறம்பான விஷயங்களை நாம் வந்து மாணவர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கக்கூடாது உள்ளிட்ட பல்வேறு அம்சங்களை சொல்லியிருக்காரு. இன்னொரு பக்கம் இன்னைக்கு இவங்க ராஜ்பவனுடைய அறிக்கையின்படி பார்த்தா தேசிய கல்வி கட்டமைப்பை நடைமுறைப்படுத்துறது, அதுக்கு பிறகு மற்ற விஷயங்கள்லாம் என்னென்னலாம் செய்ய போகிறோங்கிற விவாதங்கள் மற்றும் கலந்தாய்வு இருக்கும் அப்படிங்கிறாங்க. எப்படி பார்க்குறீங்க திரு ஜெயபிரகாஷ் காந்தி?
இல்லை, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து வேந்தர் has got power to convene vice chancellor meeting இப்போ, because is a வேந்தர் இப்போ. பட் வந்து இந்த டைமிங் வந்து எல்லாம் பார்க்கும்போது கண்டிப்பாக there is lot of politics behind first. அடுத்தது ஒரு ஈகோ ப்ராப்ளம். இப்போதான் ஒரு துணைவேந்தர் மாநாடு நடத்திருக்காங்க, என்னென்ன பண்ணோம், அதாவது துணைவேந்தர் அமைப்பதற்கான நிறைய பல்கலைக்கழகத்தில் துணைவேந்தர் இல்லை, அதுக்கு அப்பாயின்மெண்ட் பண்ணுறதுக்கான முயற்சிகள் எடுத்துக்கணும் அப்படின்லாம் நம்முடைய முதலமைச்சர் பேசியிருக்காங்க. அந்த முயற்சி நம்முடைய வேந்தர் எடுத்திருந்தா கண்டிப்பா நான் பாராட்டிருப்பேன். ஃபர்ஸ்ட் வந்து ப்ராப்பரான ஒரு டாப் யூனிவர்சிட்டிஸ்ல துணைவேந்தரே இல்லாம எப்படி ஒரு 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 கான்ஃபரன்ஸ் நடத்த முடியும்? இன்னைக்கு ஒரு கான்வெகேஷன் வந்து வைஸ் சான்சலர் இல்லாமல் நடத்திட்டு இருக்காங்க. ஒரு ப்ராப்பர் சிலபஸ் ஃப்ரேம் பண்ண முடியல. Lot of challenges in each university, financial problems, இதெல்லாம் சால்வ் பண்ணதை விட்டுட்டு சும்மா நான் வந்து இது பண்றோம் அப்படின்னா ஒரு ஈகோ ப்ராப்ளத்துக்காக நடத்துற மாதிரி தான் எங்களுக்கு தோணுது.
என்னென்ன பல்கலைக்கழகங்கள் அப்படி முக்கியமாக இன்னைக்கு துணைவேந்தர் இல்லாமல் எவ்வளோ காலம் இருக்காங்கன்னு, ஏன்னா பார்க்குற ஆடியன்ஸ்க்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கிறதுக்காக கேட்குறேன்.
ஏன்னா இப்ப கடைசியில யாரு
அது யார் எதெல்லாம் அப்படி
ஆல்மோஸ்ட் 12 பல்கலைக்கழகம், ஆல்மோஸ்ட் சார் கூட சொன்னார் இல்லையா, பரந்தாமன் சார். இப்ப நினைச்சு பாருங்க, இவ்வளோ பல்கலைக்கழகத்துல ஏதாவது ஒரு ஸ்டேட்ல இது மாதிரி நடந்திருக்கா சொல்லுங்க? ஒரு ஸ்டேட்ல. இது வந்து ரொம்ப ரொம்ப கவலைப்பட வேண்டியது. நாங்கள் கல்வி நாங்கள் வந்து we are not belong to any political parties. But மேலோட்டமா பார்க்கும்போது இது கண்டிப்பா பாதிப்பு ஏற்படுறதுன்னா யாருன்னா மாணவர்களுக்கு தான். இந்த difference of opinion is widening between the higher education department, government of Tamil Nadu and governor. இது இருக்கக்கூடாதுன்னு நாங்கள் சொல்றோம். இது வந்து பியூர்லி வந்து ஒரு பாலிடிக்ஸ் ஈகோனால தான் நடத்துறது. அடுத்தது வந்து private vice chancellor, private universities and deemed universities vice chancellor doesn't have any say. Our sir சொன்னது உண்மைதான். அவங்க they have their own independence, they're control by UGC, not under chancellor of the Tamil Nadu. So இப்போ இதெல்லாம் பார்க்கும்போது இது எல்லாமே ஜஸ்ட் ஒன்லி டு ஜஸ்ட் மேலோட்டமா to reinitiate that he has a power, is a chancellor. Okay, அது வந்து அரசியல தேவைப்படுது சில சமயம். நான் தான் வேந்தர், நான் சொல்றபடி தான் கேட்கணும் அப்படிங்கிறது முன்னுரிமையா அவர் வந்து இந்த கூட்டத்தை கூட்டுற மாதிரி தான் தோணுது ஒழிய, இதுல வந்து பர்பஸ் அப்படி சால்வ் ஆகுமா, இது ரியல் அஜெண்டா வந்து ஃபுல்ஃபில் ஆகுமான்னு கேட்டீங்கன்னா மிகப்பெரிய கேள்விக்குறி தான். ஏன்னா இன்னும் வந்து நேஷனல் எஜுகேஷன் பாலிசி ஆகட்டும் மற்றது எல்லாமே ஆகட்டும், இன்னும் வந்து நம்முடைய அரசு வந்து it's against, even lot of states are against the national education policy. Implement பண்ணது கூட they are revoking it. So நிறைய விஷயங்கள்லாம் இருக்கு. அப்படிலாம் இருக்கும்போது ஃபர்ஸ்ட் அதுக்கு முன்னுரிமை கொடுத்து மாணவர்களுக்கு என்ன சாதகம், என்ன மாதிரி ஒரு ரெகுலேஷன்ஸ் கொண்டு வரணும், அதை பத்தி.
இப்போ இதில் வைஸ் சான்சலர்ஸ் வந்து முடிவெடுத்து இந்த கூட்டத்தை புறக்கணிக்க வேண்டும் அப்படின்னு பிரின்ஸ் சொல்றாரு. அப்படியான ஒரு இடத்துல அவங்க இருக்கிறாங்களா? அவங்களுக்கு அந்த ஸ்பேஸ் இருக்கா? நம்ம வந்து
இல்ல, நான் வந்து டெஃபினட்டா புறக்கணிக்க கூடாது. Because as a வேந்தர் the vice chancellor has to go, அதுல மாற்று கருத்து கிடையாது. பட் இதுல யார் கஷ்டப்படுவாங்கன்னா, யாருக்கு ப்ராப்ளம்னா துணைவேந்தர் தான். இந்த பக்கம் கேட்கறதா அந்த பக்கம் கேட்கறதா, they will not be able to take decision.
இல்லை, அப்ப லீகலா அல்லது சட்ட ரீதியா அவங்க எந்த பக்கம் நிக்கணுங்கிறதுல கிளாரிட்டி இல்லையா?
இது வந்து ஜஸ்ட் இது
அது இல்லை, அவர் என்ன சொல்றாரு, அது கிளாரிட்டி இருக்கு, மாநில அரசாங்கம் அதனால அமைக்கப்படுற சிண்டிகேட் செனட்டுக்கு தான் பவர்ஸ் இருக்குன்னு சொல்றாரு திரு பிரின்ஸ்.
கிளாரிட்டி இல்ல, கண்டிப்பா கிடையாது, கண்டிப்பா கிளாரிட்டி கிடையாது. எந்த டெசிஷனும் எடுக்க முடியாது சார். ஆமா, கண்டிப்பா. அப்ப வந்து இது வந்து ஒரு சும்மா போய் நான் பார்த்துட்டு அப்படியே நல்லா சாப்பிட்டு எல்லாம் கேட்டுட்டு திரும்பி வந்துட்டு அதுக்கப்புறம் இங்க ஒரு கூட்டம் கூட்டுவாங்க. பட் நான் என்ன சொல்றேன், இதே தான் நான் வந்து சொல்றது என்ன அப்படின்னா, தயவு செய்து கண்டிப்பா அப்படி கவர்னர் கூட்டினா he should have invited higher education minister, மற்ற இந்த இணை வேந்தர்கள் கூட்டிருக்கணும். அவங்களுக்கெல்லாம் ப்ராப்பரா இன்வைட் போய் ஒரு proper agenda in accordance with state education reforms, நம்மளுடைய ஸ்டேட் எஜுகேஷனுக்கு என்ன தேவை, இதெல்லாம் வந்து கலந்து ஆலோசித்துட்டு நீங்க துணைவேந்தருக்கு கண்டிப்பா கூப்பிடுங்க.
ஓகே
வேந்தர் கூப்பிடலாம், தப்பே கிடையாது.
ஓகே,
அப்போ இது வந்து இது நத்திங் ரிலேட்டட் டு ஸ்டேட். நடக்கிற ப்ராப்ளம்ஸ் எதுவுமே அதுல லிஸ்ட் ஆஃப் அஜெண்டால
இல்லை, இது ஒவ்வொரு ஆண்டும் நடக்கிறதோட தொடர்ச்சி அப்படின்னு பார்க்கல. ஏன்னா அவங்க அதை தான் வலியுறுத்தி அந்த ஸ்டேட்மெண்ட்ல மென்ஷன் பண்றாங்க, 4வது ஆண்டாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்றதன் மூலமா இதை நாங்கள் புதுசாக செய்யல, கடந்த ஆண்டுகள்லையும் நடந்திருக்கு, அதனுடைய தொடர்ச்சி அப்படின்னு கொண்டு வர்றாங்க.
இல்ல. இது ரைட், இது கரெக்டுங்களா? இந்த 3 ஆண்டுகள்ல நடந்த விஷயங்கள்ல என்னென்ன இம்ப்ளிமெண்ட் ஆயிருக்கு, அதனுடைய என்ன success, what is the students has benefited, இது லிஸ்ட் பண்ண முடியுமா? இந்த மூணு மாநாடுல நடந்த விஷயங்கள் கலந்து ஆலோசித்து என்ன இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க, அதுல என்ன மாணவர்களுக்கு என்ன சாதகம் அப்படின்னு லிஸ்ட் பண்ணுங்க.
ஓகே, ஸோ அப்போ இந்த கூட்டம்ங்கிறது
சும்மா கூட்டத்தை கூட்டிட்டு சும்மா பேசுறது வந்து கல்வியில ஆகாது sir. The education should have some purpose.
okay
எந்த விஷயமும் this should be implemented. கடைசி கோல் வந்து should be beneficial to the students.
Okay okay நான் முதல் கட்ட கருத்தாக எடுத்துக்கிறேன் சார். ராம்கி, இந்த ஒரு கூட்டம்ங்கிறது வெறும் ஈகோ அடிப்படையில் நடத்தப்படக்கூடியதாக இருக்கா? இதனால என்ன எண்ட் ரிசல்ட் என்ன? இன்னைக்கு பல்கலைக்கழகங்கள்லாம் இவ்வளவு சிரமத்தில் இருக்கிறாங்க, வைஸ் சான்சலர்ஸ் இல்லாமல் இருக்கிறாங்க, நிதி நெருக்கடி இருக்கிறது, மாணவர்கள் அடுத்த கல்வியாண்டு விஷயங்கள் இருக்கும்போது அது பற்றிய எந்த கவலையும் இல்லாமல் இப்படி ஒரு கூட்டத்தை கூட்டுறதுங்கிறது வேறு என்ன இருக்க முடியும்? இது ஈகோவால் தான் இருக்குது, அல்லது இது இப்போ மாநில அரசாங்கம் கூட்டிட்டாங்க நாம கூட்டணும் அப்படிங்கிற இடத்துக்கு வரார். அதில் குடியரசு துணைத் தலைவரை அழைத்து வருவது இன்னும் உச்சபட்சமான ஒரு அரசியல் அப்படின்னு இவங்க முன்வைக்கிறாங்க. பரந்தாமன் சொல்றாரு.
இல்லை, இது இதை வந்து எப்படி அரசியல், இது ரொம்ப நிச்சயமா ஒரு கடந்த 10 ஆண்டுகள்ல மிக முக்கியமான ஒரு சிக்கலான பிரச்சனை தான். ஏன்னா இது வந்து தமிழ் நம்ம ஒரு மாநில நலன் சார்ந்த விஷயம், இது ஒரு பெரிய நடைமுறை சிக்கல்கள் இதுல உள்ள அதெல்லாம் வந்து நம்ம எளிதாக வந்து ஒரு அரசியல் விமர்சனமாக வைக்க முடியாத ஒரு இக்கட்டான நிலை தான். அதனால வந்து ஈகோ அப்படிங்கிற மாதிரி அதை வந்து நம்ம வந்து சொல்லிட முடியாது. ஏன்னா அவர் தொடர்ந்து ஒரு 4 ஆண்டுகளாக நடத்தியிருக்காரு அது ஊட்டியில. அதுல வந்து உயர்கல்வித்துறை அமைச்சர் இல்லாமலே அவர் துணைவேந்தர்களுடைய அழைத்து மாநாட்டெல்லாம் நடத்தியிருக்கார். ஸோ அதனால அதனுடைய தொடர்ச்சியாக சொல்லும்போது அது அந்த பாயிண்ட்டை வந்து அதை நியாயப்படுத்துவதற்கான வசதியும் இருக்கு.
இல்லை, நடத்தியிருக்காருன்னா அதனால என்ன எண்ட் ரிசல்ட்னு கேட்குறாரு திரு ஜெயபிரகாஷ் காந்தி.
இரண்டாவது, துணை ஜனாதிபதி
ரைட்டு, 3 வருஷம் பேசுனீங்க, நடத்துனீங்க, அதுக்கு பிறகு என்ன நடந்திருக்கு, என்ன மாற்றம் வந்திருக்கு, என்ன இம்ப்ளிமெண்ட் பண்ணீங்கன்னு கேட்குறாரு.
இல்ல அந்த எண்ட் ரிசல்ட்ஸ் வந்து நம்ம இது வரைக்கும் ஆளுநர் வந்து ஒரு விஷயங்களை முன்னெடுக்கும் போது அதை வந்து இதனால அதை பண்ண அப்படின்னு சொல்லும்போது அவர் ஒரு அரசு வேந்தர் அவர் வந்து அவர் இந்த முன்னெடுப்பு பண்ணதுனால ரிசல்ட்ஸ் அது போன்ற ஒரு நடைமுறை இதுவரை இல்லை.
ஆளுநர் இல்லை, வேந்தர்.
ஸோ அதனால நம்ம வந்து அதை கேட்பதோ இல்லை அதை கேட்டு அதனால
இப்போ நடைமுறைக்கு இல்லாத ஒன்றா இருக்கு இல்லையா?
ஆமா இல்ல அதான் நம்ம இல்ல நம்ம இப்ப கேள்வியே ஆளுநர் நீங்க போனீங்க என்ன செஞ்சீங்கிற அதான் சொல்றேன். அது வந்து அரசியல் விமர்சனமா நம்ம பார்க்கும்போது நீங்க எவ்வளவு நாளா போய் போய் நிறைய நிறைய இதற்கு முன்னாடி இருந்த ஆளுநர்கள்லாம் வந்து ஃபீல்டு விசிட்லாம் பண்ணிருக்காங்க. ஸோ ஃபீல்டு விசிட் பண்ணும்போது அவங்க போய் போனீங்களே என்ன பார்த்தீங்க, அறிக்கை அரசுக்கு சப்மிட் பண்ணீங்களா, மாநில அரசுக்கு பண்ணீங்களா, மத்திய அரசு பண்ணீங்களா, இதெல்லாம் வந்து ஒரு அரசியல் விமர்சனமாக வந்து நம்ம வந்து கேள்வி எழுப்பலாம். ஆனா வந்து அதை அவங்க சொல்லக்கூடிய இடத்துல அவங்களும் இல்லை. அது போன்ற
இல்லை சார், அதோட அடிப்படை என்ன தெரியுமா? அவர் போய் நடத்துறாரு, எல்லாம் செய்கிறாரு, அதனுடைய விளைவா ஏதாவது பரிந்துரை இருந்தா அதை செய்ய வேண்டியது யாரு? அப்ப அவர்களிடம் நீங்க என்ன செஞ்சிருக்கீங்க, என்ன கொடுத்துருக்கீங்க, அவங்கள இல்லாம நடத்துறீங்களே, அப்ப அதனுடைய நோக்கம் என்ன? இதுதான் கேள்வி அடிப்படையாக அவர் வைக்கிறது.
யா,
இப்ப செய்ய வேண்டியது உயர்கல்வித்துறை தானே, செயல்படுத்த வேண்டியது யாரு?
இல்ல அதுதான் அது செய்ய வேண்டியது உயர்கல்வி. ஆமா
ஆமா, அவங்கள அழைக்காம அவங்களோட பேசாம நீங்க தனியா ஒரு கூட்டம் போடுறதுனால என்ன எண்ட் ரிசல்ட்னு கேட்கிறாரு.
என் ரிசல்ட் எஸ்.
இல்ல இந்த கேள்வி வந்து இது 4 ஆண்டுகளாகவே இது நடந்து தானே இருக்குது. இது வந்து இப்ப நான் என்ன சொல்றேன், இந்த மீட்டிங்க்கு மட்டும் சொல்றேன். ஏன்னா இப்ப இன்னைக்கு வந்து கிளைமேட் மாறி இருக்கு, முற்றிலுமாக மாறி இருக்கு. ஏன்னா இந்த தீர்ப்பு வந்து ஆளுநருக்கு சாதகமா இல்லை அப்படிங்கும்போது ஏற்கனவே முதல்வர் தலைமையில் ஒரு கூட்டம் நடத்தப்பட்டிருக்கிறது, அது வந்து தமிழ்நாட்டில் உள்ளது மாதிரி.
எஸ்,
இப்ப இன்னைக்கு இந்த கூட்டத்துல யாரெல்லாம் முதல்ல ஒரு கூட்டம் நடக்குமாங்கிற ஒரு கேள்வி இருக்கு. ரெண்டாவது, இந்த கூட்டம் நடந்தால் இதில் யாரெல்லாம் பங்கேற்பார்கள், மாநில
ஏன் நடக்குமான்னு கேள்வி இருக்கின்றீங்க. அவங்க அதிகாரப்பூர்வம் அன்னைக்கு அறிக்கை கொடுத்துருக்குறாங்க.
இல்ல ஏன் இருக்குன்னா இதை வந்து எப்படி வந்து மத்திய நிறுவனம் சென்ட்ரல் ஏஜென்சி எப்படி பாக்குறாங்க முக்கியம். இன்னைக்கு ஒரு முக்கியமான திருப்பமா வந்து
இல்லை சார், குடியரசு துணைத் தலைவர் வர்றாரு சார், அப்பனா அது சென்ட்ரல் ஏஜென்சிஸோட அப்ரூவல்லாம் இல்லாமல் அவர் வரப்போறாரு.
இருக்கு. இல்ல இல்ல என்ன எதுக்காக நான் அது ஒரு சந்தேகத்துக்குரிய பாயிண்டா வைக்கிறேன்னா, இன்றைக்கு வந்து